அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அஷ்டமா சித்திகள்னு சொல்லக்கூடிய அந்த சித்திகள் ஏன் இப்போ யாருக்குமே பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்றத வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ என்னுடைய Bindaz boy சேனலில் பிளேலிஸ்ட்டில் போனீங்க அப்படின்னா பாசிட்டிவ் எனர்ஜின்னு சொல்லி செட் ஆஃப் videos போட்டிருப்பேன். அதில் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் அதில் பார்த்துக்கலாம். ஏற்கனவே என்னுடைய இந்த Bindaz boy சேனலில் அஷ்டமா சித்திகள் பற்றி நிறைய சொல்லியிருந்தேன். ஏன் இப்போ இருக்கிறவங்களுக்கு அஷ்டமா சித்திகள் வந்து கைக்கூடி வரல அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல அஷ்டமா சித்திகள் அடையிறதுக்கு என்னென்ன மாதிரியான வழிகள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அஷ்டமா சித்திகளை பொறுத்த வரைக்கும் சிலருக்கு பிறவியிலேயே அந்த பூர்வ ஜென்ம பலனின் காரணமாக அஷ்டமா சித்திகள் வந்து கைக்கூடி இருக்கலாம். சின்ன குழந்தையா இருக்கும் போதே அவங்களுக்கு அஷ்டமா சித்திகள் செயல்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. ரெண்டாவது வழி மூலிகைகள், வேர்கள். ஸோ குறிப்பிட்ட மூலிகைகளை யூஸ் பண்ணும்போது நமக்கு அஷ்டமா சித்திகள் கைக்கூடி வரும் அப்படின்றது உண்டு. அதில் பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சனமைன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கண்ணில் தேய்ச்சிட்டு மற்றவங்க கண்களுக்கு தெரியாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்திப்பாங்க. மூணாவது விஷயம் மந்திரம். ஏற்கனவே இந்த Bindaz boy சேனலில் மந்திரங்களை பொறுத்த வரைக்கும் யாராவது ஒரு குரு கிட்ட இருந்து கற்றுக்கிட்டு அதை தொடர்ந்து சொல்லி அந்த மந்திரங்களை வந்து உருவேற்றுறது மூலமாக நம்மளுடைய மனதை ஒரு ஆழ்நிலைக்கு கொண்டு போகும்போது இந்த அஷ்டமா சித்திகள் கை கூடுறதுக்கான வாய்ப்புகளை வந்து உருவாக்கி வச்சுருந்தாங்க. நாலாவது தவம். தவம் பண்ணும்போது அஷ்டமா சித்திகள் வந்து கைகூடி வரும். ஏன்னா மனதினுடைய அந்த ஒருநிலைத்தன்மை காரணமாக அஷ்டமா சித்திகள் வந்து கைகூடி வரலாம். ஐந்தாவது வந்து சமாதி. சமாதி நிலை அப்படின்றது எண்ணங்களற்ற மனம். இந்த நிலையில் இருக்கும் போதும் அஷ்டமா சித்திகள் வந்து கைகூடி வரலாம். ஸோ இந்த ஐந்து வழிகளில் தான் அஷ்டமா சித்திகளை ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஏன் இந்த காலகட்டத்தில் யாருக்குமே பெரிய அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா, பூர்வ ஜென்ம அஷ்டமா சக்திகளை உபயோகிக்கிற அளவுக்கான குழந்தைகள்னு சொல்லி பெரிய லெவலில் யாருக்கும் இல்லை. அப்படியே ஒன்று ரெண்டு குழந்தைங்களுக்கு சில அதீத ஆற்றல் இருந்தால் கூட அந்த ஆற்றல் வந்து இங்கே பிறந்ததுக்கப்புறம் வேறொரு வகையில் வெளிப்பட ஆரம்பிச்சிடுது. ஸோ குழந்தைகளுக்கு பூர்வ ஜென்ம பலன் மூலமாக கிடைச்ச அந்த அஷ்டமா சித்திகள் இப்போ வெளிப்படும் போது சின்ன வயசுலேயே அதிகப்படியான மெச்சூரிட்டியோடு இருக்கக்கூடிய ஒரு குழந்தைகளாக பிறக்கிறாங்க. சில சக்திகளுடைய குழந்தைகள் பிறந்தாலும் நாம் அவங்களுக்கு சரியான வழிகாட்டுதல் கொடுக்கல அப்படின்னா அவங்களுடைய அந்த பூர்வ ஜென்ம சக்திகளினுடைய நிலை அப்படின்றது இந்த ஜென்மத்தில் படிப்படியாக குறைய ஆரம்பித்து அஷ்டமா சித்திகள் பெரிய அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகிறது இல்லை. ரெண்டாவது, அந்த மூலிகை வேர்களை பயன்படுத்தி அஷ்டமா சித்திகள் வந்து அடைகிறது. அந்த அளவுக்கு மூலிகைகள் யூஸ் பண்ணுற அளவுக்கு மூலிகைகளும் இல்லை, நமக்கு அதை பற்றின அறிவும் இல்லை, நமக்கு முறையான ஒரு வழிகாட்டுதலும் நிச்சயமாக இந்த மூலிகைகள் பற்றி இல்லை. ஸோ இப்போது நீங்கள் இங்கே லோக்கலில் ஏதாவது மை, வசிய மை அதெல்லாம் ட்ரை பண்ணுறீங்கன்னா ரொம்ப பேசிக்கான ஒரு விஷயங்களை வச்சு தான் அவங்க வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ அது அஷ்டமா சித்திகள் அடைகிற அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகக்கூடிய மூலிகைகள்ன்றது இப்போதைக்கு நமக்கு தெரியவும் தெரியாது, அது இல்லவும் இல்லைன்னு கூட சொல்லலாம். மூணாவது விஷயம், மந்திரங்கள் சொல்லி மனதை ஆழ்நிலை கொண்டு போய் அஷ்டமா சித்திகளை வந்து அடைகிறது. இதில் என்ன ஒரு சிக்கல்னா, ஏற்கனவே இந்த Bindaz boy சேனலில் வந்து சொல்லியிருந்தேன், மந்திரங்களுக்கு வந்து உச்சரிப்பு அப்படின்றது ரொம்ப அவசியமாக இருக்குது. அந்த உச்சரிப்பு சரியில்லை அப்படின்னா நம் மந்திரங்கள் எத்தனை தடவை சொன்னாலும் பெரிய அளவுக்கான எஃபெக்ட் அப்படின்றது வந்து நமக்கு கொடுக்கறது கிடையாது. ஸோ முறையான ஒரு குரு கிட்ட இருந்து அந்த மந்திர உபாசனைன்றதை அடைஞ்சிட்டு அப்புறம் நம்முடைய அந்த மந்திரங்கள் சொல்லும்போது சில லட்சம் தடவைகள் கூட சொல்ல வேண்டியது வரலாம். ஸோ அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது நம்முடைய மனம் ஒருநிலைப்பட்டு நமக்கு அஷ்டமா சித்தி கிடைக்கணும். ஆனால் அதுக்கான வாய்ப்பு அப்படின்றது பெரிய லெவலில் இல்லை. ஏன்னா மந்திரங்களினுடைய உச்சரிப்புகள் சரியாக தெரியல, முறையாக சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு குருவும் பெரிய லெவலில் இல்லை. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ரெண்டு நிலைகளும் தவம், சமாதி. தவம் அப்படின்றது மனதினுடைய எண்ணங்களை ஒருமுகப்படுத்தி வெளியில் இருக்கக்கூடிய பொருளை நம்முடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றது. அதாவது அதனுடைய அணுக்கள் அளவுக்கு அந்த பொருட்களை பிரித்து திரும்பவும் சேர்க்கக்கூடிய அந்த அளவுக்கான நம்முடைய எண்ணத்தின் சக்தி தான் அந்த தவம் அப்படின்றது. இப்போ இருக்கிறவங்க மெடிடேட் ஏன் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மோஸ்ட் ஆஃப் the people சொல்கிற ஆன்சர் வந்து எனக்கு வந்து டென்ஷன் அதிகமாக இருக்குது, ஸோ நான் மெடிடேஷன் கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே தியானத்தில் மனம் ஒருநிலைப்பட்டு ஒரு லெவல் அடைகிற பீப்புள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த நார்மலான ஒரு வாழ்க்கையில் வந்து வாழும்போது அவங்களுடைய அந்த கான்சென்ட்ரேட் பண்ண அந்த எண்ண ஓட்டங்கள் அப்படின்றது பெரிய லெவலுக்கு அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகிறது இல்லை. அந்த எண்ணத்தினுடைய சக்தி அப்படின்றது சாதாரணமான விஷயங்கள்லேயே அவங்க செலவழிச்சிட்டு போயிடுறாங்க வாழ்நாட்களில். அதே மாதிரி சமாதி அப்படின்றது எண்ணங்களற்ற ஒரு நிலை. சமாதியை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, சமாதி நிலைக்கு அடைஞ்சிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு விஷயத்துலையும் நமக்கு ஆர்வம் அப்படின்றது வராது. இந்த உலக வாழ்க்கையில் இந்த அஷ்டமா சித்திகள் மாதிரியான விஷயங்களில் பெரிய லெவலுக்கு நமக்கு இன்ட்ரெஸ்ட் அப்படின்றதும் வராது. அஷ்டமா சித்திகள் அடையிறதுக்கான வழிமுறைகள் ஐந்து இருந்தாலும் அதை முறையாக அடையிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது நமக்கு இந்த காலகட்டத்தில் இல்லாமல் போயிடுது. என்னுடைய videos ரிலேட்டடான டவுட்ஸ் எதுவும் இருந்தது அப்படின்னா நீங்கள் என்னுடைய ஃபேஸ்புக் பேஜில் காண்டாக்ட் பண்ணலாம். நன்றி.